வணக்கம். தமிழக அரசியலில் இன்று ஒரு பெரிய கூட்டணி சிக்கல் வந்திருக்கிறதா? அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சார மேடையிலேயே போட்டி கட்சியான தவெக கட்சி கொடி பறந்தது. இது வெறும் தற்செயல் நிகழ்வா அல்லது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மாற்றக்கூடிய ஒரு அரசியல் செய்தியா? முழு விவரமும் இந்த வீடியோவில். கரூர் கூட்ட நெரிசல் சம்பவத்திற்கு பிறகு அதிமுக தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது பிரச்சார பயணத்தை மீண்டும் தொடங்கினார். தர்மபுரி, பாப்பிரெட்டிப்பட்டி, அரூர் ஆகிய பகுதிகளில் நடந்த அவரது கூட்டங்களுக்கு அதிமுக தொண்டர்கள் அதிகமான உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஆனால் அதைவிட அதிகமான கவனத்தை ஈர்த்தது அந்த கூட்டங்களில் தமிழக வெற்றி கழகத்தின் தவெகவின் கட்சி கொடிகள் தென்பட்டதுதான். என்ன நடந்தது? அரூர் சட்டமன்ற தொகுதியில் எடப்பாடி பழனிசாமி பேசும்போது திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவீர்களா என்று கேட்ட நேரத்தில் கூட்டத்தில் இருந்த விஜய் கட்சியினர் அனுப்புவோம் என்று ஆரவாரத்துடன் பதிலளித்தனர். அதே சமயம் தங்களது கொடிகளை அசைத்து காட்டினர். இந்த நிகழ்வு ஏன் முக்கியம்? ஏனென்றால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி தான் முதல் முக்கிய எதிர்க்கட்சி தலைவராக விஜய்க்கு ஆதரவாக குரல் எழுப்பினார். அவர் வலியுறுத்தியது பாதுகாப்பு குறைபாடுதான் காரணம், ஆளும் திமுக அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். இப்போது எடப்பாடியின் மேடையிலேயே விஜய் ஆதரவாளர்கள் தங்களது உறவை வெளிப்படையாக காட்டியிருக்கிறார்கள். இது இரண்டு கட்சிகளுக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு இருக்கிறதா என்ற கேள்வியை எழுப்புகிறது. இந்த சூழலில் அரசியல் வட்டாரங்களில் ஒரு பேச்சும் அடிபடுகிறது, அதிமுக தவெக கூட்டணி அமையும் என்று. ஆனால் இங்கே ஒரு ட்விஸ்டும் உள்ளது. இந்த கூட்டணி பேச்சுக்கள் வலுப்பெறும் போதே நாம் மறக்க கூடாதது ஒரு விஷயம். விஜய் தனது முந்தைய பிரச்சாரங்களில் எடப்பாடி பழனிசாமியை கடுமையாக விமர்சித்திருக்கிறார். அப்படியென்றால் இந்த கொடி நிகழ்வு என்ன? இது தேர்தல் நடைமுறைக்காக பழைய விரோதங்களை மறந்து ஒரே குறிக்கோளுக்காக ஒன்றுபடும் அரசியல் சமிக்ஞையா? மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியின் மேடையில் தவெக கொடி பறந்தது என்பது தமிழக அரசியலில் ஒரு புதிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. திமுக எதிர்ப்பு வாக்குகளை ஒன்றிணைக்கும் ஒரு பெரிய கூட்டணி கனவு காண்பவர்களுக்கு இது ஒரு பலத்த அறிகுறியாக இருக்கிறது. சரி, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? இது ஒரு திட்டமிட்ட கூட்டணி சமிக்கையா அல்லது வெறும் தற்செயல் நிகழ்வா? விஜய் மற்றும் எடப்பாடி கூட்டணி நடக்குமா? உங்கள் மதிப்புமிக்க கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.